SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜோடி கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் எடுத்துக்கலாம். இரண்டு மாடுகளையும் எவ்வளோ விலையில இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. கண்ணு இனி இன்றோடு 7 நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நல்ல முகலட்சணமான ஒரு செம்புத்து சட்டையில் அழகான ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றாம் ஈத்து கன்று மாடு, கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஒரு கிடாரி கன்று இன்றைக்கு அப்படின்றது பாசிட்டிவ். நல்ல வளமான கிடாரி கன்றுங்க. அழகான ஒரு செவலச்சட்டியில் தாயை போலவே ஒரு அருமையான கலராக இந்த மாடு வந்து கன்று இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஸோ மாட்டோட மடி அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே ஷேப்பில் நல்லா அழகாக எடுத்திருக்கு. நாலு காம்பும் நல்ல ஸ்பேஸோட அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல உடல் அமைப்பில் இந்த மாடு நல்லாவே விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரு 12 லிட்டர் கறவை திறனில் நல்ல மாடாக வேணும், நல்ல கலர் பேட்சில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த கலர் மாடுகள், கலர் கலரான மாடுகளை நிறைய நண்பர் கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஒரு மூன்றாம் ஈத்து மாடு, கண்ணு இனி 7 நாட்கள் ஆகுது. கிடாரி கன்று இருக்கு. கன்று நல்லா வளர்த்தி நல்ல விலைக்கு கூட சேல்ஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு பொறுமையான மாடாக இருக்கும். காரணம் என்னென்னா நல்ல ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் ஜோடி மாடாகவும் கொடுத்துடலாம், சிங்கிள் மாடாகவும் கொடுத்துடலாம். நீங்கள் ஜோடி மாடாக எடுக்கிறீங்கன்னா வண்டி வாடகையில் ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிச்சிக்கலாங்க. இதோட விற்பனை விலை என்னன்றதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது இரண்டாவது மாடுங்க. இது ஒரு 4 பல்லு தலையீத்து கிடாரி. கண்ணு இனி 25 நாட்கள் ஆகுது. மாடு அழகிய காளை கன்று இருக்கு அப்படின்றதே தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். இந்த மாட்டோட கறவை திறனும் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை திறனை செக் பண்ணி அதுக்கப்புறம் கூட நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாம் அப்படின்றாரு. ஸோ ஒரு சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்துல இருந்தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு அழுத்தமான மாடு, நல்ல ஒரு குவாலிட்டியில் சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க.
இந்த மாடு ஒரு 12 லிட்டர், மொதல் மாடு ஒரு 12 லிட்டர், ஜோடியாக ஒரு நாள் கறவையாக 24 லிட்டர் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பொறுத்த அளவில் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது விலை என்ன ஏது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ வீடியோவில் பார்த்த இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாத, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கிளைமேட் நல்லா தாங்கும். ஜெர்சி மாடுகள் இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு கறவை கறக்க தெரியாத நண்பர்கள் கூட இந்த ரெண்டு மாட்டையுமே பக்குவம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆவரேஜான கறவை திறனில் சிறந்த மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது 4 பல் பட்டிருக்கு அப்படின்றாங்க. இன்னும் ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். இளம்பொருள், அளவான மாடு, நல்ல குணமான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மடியமை பாருங்கள், 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே நல்ல வளமான காம்பு. போன ஈத்துக்கு மாடு கறந்த மாதிரி நல்ல வளவளமான காம்பில், நல்ல பூ காம்பில் ரொம்ப சாதுவான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஜோடி மாடுகளோட விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 92,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையை பிரித்து சொல்லலை, ரெண்டு மாட்டோட ஜோடி விலையாகவே சொல்கிறாரு. ரூபாய் 92,000. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவர் கால் பண்ணி பேசி விலையை முன்ன பின்ன கேட்டு அனுசரித்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை தாராளமாக பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.